அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி ஜோதிடம் முன்னூறு. இப்ப இந்த நூலில் இதுவரை நாம இருநூத்தி முப்பத்தி ஒரு பதிவுகள் வெளியிட்டிருக்கிறோம். இன்னைக்கு நாம வெளியிடுறது இருநூத்தி முப்பத்தி ரெண்டாவது பதிவு, பாடல் எண் இருநூத்தி முப்பத்தி ஒன்னு. இப்ப இந்த பாடல்ல ராகு தசையில சந்திர புத்தி பற்றி புலிப்பாணி சித்தர் சொல்லி இருக்கக்கூடிய இந்த பாடலை பார்த்துட்டு அதற்குண்டான தெளிவுரை விளக்க உரையெல்லாம் தொடர்ந்து பார்ப்போம். காலி என்ற ராகு திசை சந்திர புத்தி, கணமில்லா மாதம் அது ஈரொன்பதாகும். வேலி என்ற அதன் பலனை விளம்ப கேளு, விதமில்லா மனைவி தன்னால் பொருளும் சேதம். வாலி என்ற குரங்கது போல் மாண்டு போவான், வகையான தேசம் விட்டு அலைவன் பாரு. மாலி என்ற மனைவி சுக போகம் இல்லை, மக்கள் முதல் மாடுடனே கேடாம் கேளே அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாட்டை. இப்ப முதலடியில என்ன சொல்றார் பாருங்க. காலி என்ற ராகு திசை சந்திர புத்தி, ராகு திசையில சந்திர புத்தி, மாதம் ஈரொன்பதாம் அப்படின்னா பதினெட்டு மாதங்கள் அப்படின்னு அர்த்தம். அத கணமில்லா மாதம்னு சொல்றாருன்னு சொன்னா கஷ்டங்களை தரக்கூடிய மாதங்கள்னு அர்த்தம் பண்ணிக்கணும். வேலி என்ற அதன் பலனை விளம்ப கேளு, அப்ப ஒரு கட்டுக்குள்ளதான் இருக்கும், அதிக சுகபோகங்களை எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு அர்த்தம். அதுக்காகத்தான் வேலி என்ற அதன் பலன். விதமில்லா மனைவி தன்னால் பொருளும் சேதம் அப்படின்னு சொன்னா வீட்டுல இருக்கக்கூடிய குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களால தான் நமக்கு சேதங்கள் அதிகம் வரும் அப்படிங்கிறார் ராகு திசையில சந்திர புத்தியில. வாலி என்ற குரங்கது போல் மாண்டு போவான் அப்படின்னு சொன்னா இறை தண்டனையினால நமக்கு மரணங்கள் வரும். பூர்வீக ஜென்மாக்கள்ல ஏற்பட்ட கர்ம வினை பாவ வினைகள்னால மரணங்கள். ராமபிரான் மறைஞ்சிருந்து கொண்டது மாதிரி நம்முடைய விதி, நாம ஈட்டிய பாவ செயல் நம்மளை வதைக்க வாய்ப்பு உண்டுன்னு அர்த்தம். ஆயுள் குற்ற தோஷம் வரும் அப்படிங்கிற. வகையான தேசம் விட்டு அலைவன் பாரு அப்படின்னு சொன்னா சொந்த தேசத்தை விட்டு சொந்த நாட்டை விட்டு பரதேசங்கள்ல வாழ்க்கை அமையும். வீண் விரயங்களை தேடிக்கிற மாதிரி வெளிநாடு உத்தியோகத்துக்கு ஆசைப்பட்டு போறது, அதைத்தான் வகையான தேசம் விட்டு அலைவன் பாரே அப்படிங்கிற. இதை இறுதியா முடிக்கும் போது மாலின்ற மனைவி சுகம் போகம் இல்லை, கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் குறையும், அதனால அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்யோன்யம் பாதிக்கும், இல்லற வாழ்க்கையில பிரிவுகள் ஏற்படலாம். மக்கள் முதல் மாடுடனே கேடாம் கேளேன்னு முடிக்கிற போது அப்ப மனைவியால சுகம் இல்லை, பிறந்த மக்களால சுகம் இல்லை, இது தவிர மாடாடு கண்ணுகளுக்கும் பாதிப்புகளை உண்டாக்கும் அப்படிங்கிறத சொல்லி இங்க முடிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்துல சந்திர பகவான் ஆட்சி உச்சம் பெற்று சுபர் சேர்க்கை சுபர் சம்பந்தத்தோட இருந்தாங்கன்னா சந்திரனால கிடைக்கக்கூடிய அன்றாட வருவாய், மனைவி மக்கள் சுகம், மன சந்தோஷம் எல்லாம் கிடைக்கும். அதே நேரத்துல இந்த ராகு திசையில சந்திர புத்திக்குள்ள சந்திராந்தரம் தொடங்கி சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன் இந்த மாதிரி அந்தர காலங்கள் நடக்கிற போது சந்திரனுடைய நட்பு கிரகங்களா இருக்கக்கூடிய சூரியன் அந்தரம், செவ்வாய் அந்தரம், குரு அந்தரம், இந்த மாதிரி அந்தர காலங்கள்ல எல்லாம் இந்த ராகு தசையில சந்திர புத்திக்கு சொல்லி இருக்கக்கூடிய அந்த துர்பலன் மாறி சுப பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். இனி அடுத்த பதிவுல இந்த ராகு தசையில இறுதி புத்தியா இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் புத்தி, அது இந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான சுப பலன் அல்லது அசுப பலன்களை வழங்கும் என்பதனை பார்ப்பதற்கு தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.